அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் கேண்டில் ஸ்டிக்கு சம்மந்தமாக மூன்று வீடியோக்கள் வெளியிட்டிருந்தேன். இது வரைக்கும் மூன்று வீடியோக்கள் வெளியிட்டிருந்தேன். எனக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்கறது எனக்கு எப்படி சந்தோஷமோ அது போலவே நீங்கள், அதாவது என்னோட வீடியோவை ரெகுலராக பார்த்த சில நபர்கள், சில நண்பர்கள் அவங்களுடைய நண்பர்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதை, அவங்களுக்கு பார்த்ததை, அவங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டு, யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்னு இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி மெசேஞ்சரில் நிறைய பேர் வந்து கேண்டில் ஸ்டிக் சம்மந்தமாக வந்து சந்தேகமும் கேட்டீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் கிளியர் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? இது வந்து மேன்மேலும் தொடருங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரம்பம், நல்ல ஒரு தொடக்கம்னு நான் சொல்லிட்டு இந்த இதை இந்த ஒரு நன்றி உரையை நான் வந்து முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் என்னோட வீடியோஸை பார்த்து ஷேர் பண்ண எல்லாருக்குமே மிக்க நன்றிகள் மற்றும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸ். ஒரு சின்ன ரீகாப் போயிடலாமா? கடந்த மூணு வீடியோலையும் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஒரு கேண்டில் ஸ்டிக்னா என்ன, அது எப்படி உருவாகுது, பேஸ் கேண்டில் ஸ்டிக்ஸ்னா என்ன, சிங்கிள் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ல சிங்கிள் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னா என்ன, அதுல எத்தனை வகை இருக்கு அப்படிங்கிறது வரைக்கும் போன வீடியோல கவர் பண்ணேன். இந்த வீடியோல டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னை பத்தி நம்ம பார்த்துடலாங்க. Welcome to Selva Stocks. வழக்கம் போல தான் இன்னைக்கு இந்த கண்டென்ட்ல டியூவல் கேண்டில் ஸ்டிக்ஸ்ல என்னென்ன இருக்க போகுது, அதுலேயே வந்து புல்லிஸ் கேண்டில் ஸ்டிக்ஸ்னா என்ன, பீரிஸ் கேண்டில் ஸ்டிக்ஸ்னா என்ன, அதோட கண்டிஷன்ஸ் என்ன, இதெல்லாம் இருந்தாதான் அது வந்து டியூவல் கேண்டில் ஸ்டிக்ஸ் அப்படிங்கிறதுக்கான கண்டிஷன்ஸும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மேற்கொண்டு பாருங்க. எதெல்லாம் வந்து டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸு, மொத்தம் வந்து எட்டு விதமான டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸ் இருக்குங்க. அதுல புல்லிஸ் டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ல நாலும், பியரிஸ் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ல நாலும் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் புல்லிஸ் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ல என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துடலாம். ஒன்னாவது பார்க்க போறது பியர்சிங் பேட்டர்னு, புல்லிஸ் எங்கல்ஃபிங்கு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, புல்லிஸ் ஹராமி, ட்வீசர்ஸ் பாட்டம். ஓகேங்களா? அதே மாதிரி பியரிஸ் டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ல dark cloud cover, bearish engulfing, bearish harami, tweezers top. ஓகேங்களா? இது இந்த அதுல ஒரு புல்லிஸ்ல நாலு, பியரிஸ்ல நாலு, மொத்தமே எட்டு தான் பாத்தீங்கன்னா முக்கியமான டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன். நீங்க வந்து எதுலனாலும் ட்ரேட் பண்ணுங்க, எதுலனாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் மொத்தமே வந்து சிங்கிள் கேண்டில் ஸ்டிக்ல ஒரு பத்து பேட்டர்னு, டியூவல் கேண்டில் ஸ்டிக்கில் ஒரு எட்டு பேட்டர்னு. ஓகேங்களா? இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பெரும்பான்மையான நைன்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு சார்ட்ல வரும். அது வந்து நீங்க ஸ்டாக்ஸ் சார்ட்டா இருக்கட்டும், கிரிப்டோ ஆகட்டும், எம்சிஎக்ஸா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் தான் வந்து ஃபுல்லி வந்து உங்களுக்கு கவர் ஆகும். அதனால நீங்க நியூபியா இருக்கிறீங்க, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ட்ரேடிங்க்கு நீங்க புதுசா வர்றீங்க அப்படின்னா இந்த வீடியோ நான் போடுற வந்து இந்த கண்டென்ட்டை பேஸா வச்சுக்கிட்டு நீங்க அடுத்து என்ன தளத்துலனாலும் இதை போய் நீங்க செக் பண்ணி பாருங்க. சாட் ஜிபிடிட்ட கேளுங்க, ஓப்பன் ஏஐல கேளுங்க, இல்ல மெட்டா ஏஐ எதுலனாலும் கேளுங்க, உங்களுக்கு வந்து நிறைய ஆன்சர் வரும். என்னோட என்னோட ரோல் இதுல என்னன்னா, நீங்க எதுல இருந்து கேள்வி கேட்கணும், நீங்க எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் இப்ப உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு சொல்ற தகவல்கள் கொஞ்சமா இருந்தாலும் நீங்க இந்த தகவல்களை அடிப்படையா எடுத்துக்கிட்டு நீங்க மேற்கொண்டு யூடியூப்லயோ இல்லை ஏதாவது ஒரு ஏஐ பிளாட்ஃபார்ம்லயோ நீங்க தொடர்ச்சியா தேடினீங்க அப்படின்னா இதை விட இன்னும் அட்வான்ஸ் கண்டென்ட்டா, இதை விட இன்னும் அழகா தெளிவா புரியுற மாதிரி விளக்குற வீடியோக்கள் வந்து நிறைய இருக்கு. சரிங்களா? இப்ப நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். Bullish dual candle stick பேட்டர்ன்ல இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற பேட்டர்ன் என்னன்னா பியர்சிங் பேட்டர்ன் கண்டிஷன். ஓகேங்களா? இது ரொம்ப பவர்ஃபுல்லான கண்டிஷன். இந்த பேட்டர்னோட கண்டிஷன் சொல்றதுக்கு முன்னாடி நான் பொதுவான ஒரு மூணு கண்டிஷன் நான் சொல்லிடுறேன். அதாவது புல்லிஷ் டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ல. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து காமன் கண்டிஷன். எப்பயுமே வந்து ரெண்டு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் இருக்கணும், இது காமன் கண்டிஷன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து எப்பயுமே வந்து டவுன் ட்ரெண்ட்ல இருக்கணும். ஓகேங்களா? ட்ரெண்ட் வந்து டவுன் ட்ரெண்ட்ல இருக்கணும். மூணாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா முதல்ல ரெட் கேண்டில் இருக்கணும், ரெண்டாவது கிரீன் கேண்டில் இருக்கணும். இந்த மூணு கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா புல்லிஷ் டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ல ஒரு காமன் கண்டிஷன். ஓகேங்களா? அடுத்த கண்டிஷன் பார்ப்போம். நான் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன், ரெட் கேண்டில் வந்து ஓப்பன் இங்கே ஆகும், க்ளோஸ் இங்கே ஆகும். அதுவே கிரீன் கேண்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இங்கே ஆகும், க்ளோஸ் வந்து இந்த இடத்துல ஆகும் அப்படின்ட்டு. ஸோ ஒரு இந்த கேண்டில் ஸ்டிக் பத்தி ஃபார்மேஷன் அது எப்படி உருவாகுது அப்படின்ட்டு ஒரு கிராஃபியா கிராஃபா ஒரு சார்ட் போட்டிருப்பேன். அதுல அதுல ஃபர்ஸ்ட் வீடியோல பாருங்க, உங்களுக்கு இன்னும் தெளிவா பெட்டரா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? இப்ப இதோட அந்த பியர்சிங் பேட்டர்னோட கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கேண்டில் எப்பயுமே ரெட்டா இருக்கணும் இல்லையா? இந்த ரெட்டோட ஓப்பன் இதுதான். ஓகேங்களா? இந்த ரெட்டோட ஓப்பனை விட கிரீனோட ஓப்பன் வந்து கீழே தான் இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அதாவது காமன் கண்டிஷன் போக அடுத்து உள்ள இதோட ப்ரையாரிட்டி கண்டிஷன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கீழே இருக்கணும். அதே மாதிரி க்ளோஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த க்ளோஸ் வந்து இந்த கேண்டில, இந்த கேண்டில் பாடி இருக்கு இல்லையா, இதை மீறி இருக்கக்கூடாது, இதை மீறி இருக்கக்கூடாது. இதுதான் இதோட காமன் கண்டிஷன். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்க போறது புல்லிஷ் எங்கல்ஃபிங். இருங்க அழிச்சுக்கிறேன்.
Bullish எங்கல்ஃபிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு காமன் கண்டிஷன் பார்த்தோம், அது எப்பயுமே இதுலையும் அப்ளை ஆகும். அடுத்து இந்த ரெட் கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெட் கேண்டில் இருக்கா, இந்த ரெட் கேண்டிலோட பாடியை இந்த கிரீன் கேண்டில் ஃபுல்லா வந்து எங்கல்ஃப் பண்ணணும். அதாவது இதை சரவுண்ட் பண்ணிடணும். இதுல வந்து போத் விக்கு வந்து ஒன்றும் மேட்ரு கிடையாது. விக்கு வந்து பெருசா இருக்கலாம், சின்னதா இருக்கலாம், அது கவர் இல்லை. ஆனா இந்த பாடியை, ரெட் கேண்டிலோட பாடியை கிரீன் கேண்டில் வந்து ஃபுல்லா வந்து எங்கல்ஃப் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது புல்லிஸ் ஹராமி. இந்த புல்லிஸ் ஹராமிலையும் பார்த்தீங்கன்னா இதுல ஒரே ஒண்ணு, இந்த உள்ள இருக்கிற இந்த இது இந்த பாடி இருக்கு பார்த்தீங்களா, இது ரெட்டாவும் இருக்கலாம் கிரீனாவும் இருக்கலாம். கலர் வந்து இதுல இம்பார்ட்டன்ட் கிடையாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் இருக்கு இல்லையா, இந்த ஓப்பனு க்ளோஸு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஆஃப் the பாடியில இருக்கணும். காமன் கண்டிஷன் இதோட ரெட் கேண்டிலோட மிடிலான காமன் கண்டிஷன். நான் உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி ஒரு சொல்லவா, இது வந்து ஒரு பிரெக்னன்ட் லேடின்னு வச்சுக்கோங்க. பிரெக்னன்ட் லேடின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பிள்ளைய வந்து சுமக்குது, அது வந்து பிரெக்னன்சியே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஹராமிக்குங்கிறது ஜப்பானீஸ் பேட்டர்ன்ல, ஜப்பானீஸ்ல வந்து சொல்லுவாங்க ஒரு பிள்ளை பிள்ளைத்தாச்சி, அதாவது ஒரு பிரெக்னன்ட் லேடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப அடுத்து ட்வீசர்ஸ் பாட்டம். ட்வீசர்ஸ் பாட்டமோட அதுவும் காமன் கண்டிஷன் தான். ரெண்டாவது இதுல உள்ள ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, இதோட லோ இருக்கு பாத்தீங்களா, ரெண்டோட லோவும் வந்து ஈக்குவலா இருக்கணும். கீழே, அதாவது டவுன் ட்ரெண்ட்ல இதோட ரெண்டோட லோவும் வந்து வந்து ஈக்குவலா இருக்கணும். அதாவது விக்கு விக் லோ வந்து ஈக்குவலா இருக்கணும். அப்ப நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப நாலு புல்லிஸ் டியூவல் கேண்டில் ஸ்டிக் வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து பியரிஷ் டியூவல் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னுக்குள்ள போகலாம். அதோட கண்டிஷன் என்ன? First dark cloud cover. இதை நீங்க உங்களுக்கு பார்த்தா எப்படி நீங்க டக்கு நீங்க அண்டர்ஸ்டாண்ட் இப்போ நீங்க பண்ணிருக்கணும் அப்படின்னா, பியர்சிங் பேட்டர்ன் பாத்தீங்களா, அதோட ஆப்போசிட் தான் dark cloud cover. Piercing pattern கீழே வரும், டார்க் கிளவுட் கவர் மேலே வரும். அடுத்து ரெண்டாவது அதுல ஃபர்ஸ்ட் ரெட் கேண்டில் வரும், இதுல வந்து கிரீன் கேண்டில் வரும் ஃபர்ஸ்ட். அதுல ரெண்டாவது கிரீன் கேண்டில் வரும், இதுல செகண்ட் ரெட் கேண்டில் வரும். அவ்வளவுதான் வித்தியாசம். அதே மாதிரி இந்த இருக்குங்க இல்லையா, இதான் அதோட ஓப்பன். ஓகேங்களா? இது கிரீன் கேண்டிலோட ஓப்பனு. இதை விட ரெட் கேண்டிலோட ஓப்பன் வந்து டாப்ல இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த க்ளோஸ் இருக்கு இல்லையா, இந்த க்ளோஸ் வந்து இந்த ஓப்பனை விட கீழே போகக்கூடாது, கீழே க்ளோஸ் ஆகி முடியக்கூடாது. அப்படி க்ளோஸ் ஆகி முடிஞ்சிருச்சு அப்படின்னா இது வந்து டார்க் கிளவுட் கவர் இல்லை, இது வந்து என்னன்னு நீங்களே சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது பியரிஷ் எங்கல்ஃபிங். புல்லிஷ் எங்கல்ஃபிங்கோட ஆப்போசிட் பியரிஷ் எங்கல்ஃபிங். அது டவுன் ட்ரெண்ட்ல வரும், இது வந்து அப் ட்ரெண்ட்ல வரும். அது வந்து கிரீன் கேண்டில் எங்கல்ஃப், அது வந்து ரெட் கேண்டில் எங்கல்ஃப் பண்ணும், இது வந்து கிரீன் கேண்டில எங்கல்ஃப் பண்ணும். ஓகேங்களா? அது மாதிரி அந்த ரெண்டு கண்டிஷனும் ஒரே தான், அதோட பாடியை வந்து எங்கல்ஃப் பண்ணணும். அடுத்து ஹராமி, சேம் ஹராமி தான்.
இது வந்து அப் ட்ரெண்ட்ல இருக்கும் அந்த காமன் கண்டிஷன். ரெண்டாவது அதுல நம்ம புல்லிஷ் ஹராமில் என்ன பார்த்தோம், ரெட் கேண்டில் பார்த்தோமா, இதுல வந்து கிரீன் கேண்டில். இந்த கேண்டில் வந்து கணக்கு இல்லைங்க, இது என்னன்னாலும் இருக்கலாம், ஆனா வந்து பாடி வந்து உள்ள இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து ட்வீசர்ஸ் டாப், இந்த ரெண்டு கேன் அதுல ட்வீசர்ஸ் பாட்டம்ல என்ன பார்த்தோம், ரெண்டு கேண்டிலோட விக்குமே வந்து லோவா கீழே இருக்கணும்னு பார்த்தோம். சேம் கான்செப்ட், ஆனா இதுல என்னன்னா அப்ப அந்த ஹை ஆஃப் the விக்கு வந்து டாப்ல ரெண்டும் ஒண்ணு போல இருக்கணும். ஓகேங்களா? இப்ப இதோட உங்களுக்கு டியூவல் கேண்டில் ஸ்டிக் முடிஞ்சிருச்சு. ஆக மொத்தம் இப்ப நம்ம கேண்டிலை பொறுத்த வரைக்கும் இது நாலாவது வீடியோ நீங்க வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? இப்ப கேண்டில்ல அடுத்து வந்து த்ரீ ஆர் அதற்கு அதற்கு மூன்று மற்றும் அதற்கு மேற்பட்ட கேண்டில்ஸ் கேண்டில் ஸ்டிக்கோட சேர்ந்தா அது எப்படி இருக்கும், அதோட கண்டிஷன் என்னன்னு நம்ம பார்த்துட்டு இதோட கேண்டில் ஸ்டிக்கோட சப்ஜெக்டை முடிச்சிடலாம். மொத்தமே ஒரு அஞ்சு வீடியோ வரும். இதை வந்து என்னால் வந்து ஒரே வீடியோவா போட்டிருக்க முடியும். அப்படி ஒரே வீடியோவா போட்டிருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஓட விட்டு பார்த்துருப்பீங்க. உள்ள எக்ஸாம்பிளும் வச்சிருந்திருக்கலாம், வச்சிருந்தா லென்த்து கொஞ்சம் அதிகமாயிருக்கும். அதனால என்ன பண்ணேன்னா ஒரு கண்டென்ட்டை மட்டுமே போட்டுட்டேன். இல்லை உங்களுக்கு வந்து இன்னும் எக்ஸாம்பிள் வேணும், வித் எக்ஸாம்பிளோட வேணும்னா சொல்லுங்க, எக்ஸாம்பிளுக்குன்னே தனியா ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? அடுத்து இந்த வீடியோவை வெறும் பார்க்க மட்டும் செய்யாம நீங்க எப்படி இப்ப நீங்க எப்படி வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தர் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து அவங்களுக்கும் கொண்டு போய் சேருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.